பார்த்தோம்னு சொன்னால் அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரோட எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங் ரிலேட்டடாக இருக்குது. அந்த மெக்கானிக்கல் இன்ஜினியரிங்கில் பார்த்தோம்னு சொன்னால் ப்ரொடக்ஷன் இன்ஜினியரிங், அதே போன்று ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங், அடுத்தது ஆட்டோமொபைல் இன்ஜினியரிங். இது மூன்று மிக பிரதானமானவை. அதாவது ஆட்டோமொபைல்ன்றது வாகனங்கள் தொடர்பான கல்வி. அதே போன்று ரீஃப்ரிஜரேஷன் ஏர் கண்டிஷன் நீங்கன்றது வந்து குளிரூட்டலும் வளி சீராக்கலும், அது ப்ரொடக்ஷன் உற்பத்தி தொடர்பானது, உற்பத்தி மேனுஃபேக்சரிங் ப்ரொடக்ஷன் தொடர்பானது. ஆகவே இங்கே வந்து பார்த்தோம்னு சொன்னால் இதில் மேஜர் இன்ஜினியரிங் ஃபீல்டில் வந்து ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் அது ஒரு பெரிய field. Refrigeration and air conditioning பெரிய ஃபீல்டு. இப்போ அந்த ஃபீல்டு எடுத்து பார்த்தோம்னு சொன்னால் இப்போ அந்த ஒரு நீங்கள் பாருங்க, இப்போ இதில் என்ன குளிரூட்டலும் வளி சீராக்கல், குளிரூட்டலும் வளி சீராக்கல் சொல்கிறோம். குளிரூட்டல்னா குளிரை கொடுக்குறது, ஃப்ரிட்ஜுக்குள்ளே குளிர் வருது, பொட்டில் கூலருக்குள்ளே குளிர் வருது, டீப் ஃப்ரீசருக்குள்ளே குளிர் வருது, ஃப்ரீசருக்குள்ளே குளிர் வருது, ஏசியில் குளிர் வருது. ஏன் வளி சீராக்கல்னு சொல்கிறாங்க? அதாவது சில நாடுகளில் சில இடங்கள்ல நோயிலே போன்ற இடங்கள்ல எல்லாம் ஹொட் வேணும். அப்போ இங்கே என்ன செய்வாங்க, ஹீட்டை கொடுப்பாங்க. அப்போ என்ன செய்கிறாங்க, வளியை சீராக்குறாங்க, ஹீட்டை கொடுத்து சீராக்குறாங்க, குளிரை கொடுத்து சீராக்குறாங்க. ஆகவே ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங், ஏரை கண்டிஷன் பண்ணுறது. ஆகவே எல்லாரும் நினைக்கிற வந்து ஏசி என்றோட குளிர் நினைக்கிற, குளிர் இல்லை, அதாவது சூடு கொடுக்குறது ஏசி தான். சம ஏர் கண்டிஷனிங், விண்டோ ஏர் கண்டிஷனிங் என்று ரெண்டாக பிரிக்க முடியும். இப்படி பார்க்கக்குள்ள அது ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், அல்லது ஒரு ஏசியாக இருக்கட்டும், அல்லது ஆட்டோமொபைல் ஏர் கண்டிஷனிங்காக இருக்கட்டும், அல்லது பேக்கேஜ் ஏசியாக இருக்கட்டும், ஒரு சென்ட்ரல் ஏசியாக இருக்கட்டும், எந்த ஏசியாக இருந்தாலும் அதுக்குள்ள இருக்கிறது வந்து குளிரூட்டல் சுற்று, Refrigeration cycle. When we consider about the mechanical engineering, it is a major part. One is the refrigeration and air conditioning. The second one is the automobile. The third one is the um, uh, production. Production means manufacturing. When we consider about the refrigeration and air conditioning field, normally that is we are st- studying about the refrigerator, bottle cooler, deep freezer, freezer, and the A C, package A C, central A C, inverter A C. These are the system studied through this refrigeration and air conditioning. Why we are talking about the refrigeration and air conditioning? Air conditioning means it is a condition of the air. They normally don't think air conditioning is the giving the cool or the cold. No. Heating also air conditioning. Some countries they need a heat. Some countries they need a cool. Therefore, condition of the air. That's why we are talking about the air conditioning. That other one is the all the system It have a closed and open system. மூடிய தொகுதி, திறந்த தொகுதி என்று ரெண்டாக பிரிக்கலாம். அப்படி பார்க்கக்குள்ள வந்து ஒரு அது ஃப்ரிட்ஜாக, இப்போ ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், maybe a fridge, maybe a refrigerator, maybe a deep freezer, maybe a bottle cooler, maybe a A C, maybe a automobile air conditioning, maybe a package A C or the central A C. All the A Cs have inside that is called the refrigeration cycle. Refrigeration cycle, குளிரூட்டல் சுற்று, குளிரூட்டல் வட்டம். இது ஒரு மூடப்பட்ட தொகுதி. It is a closed system, not open system. அவ்வாறு பார்க்கக்கூடாது. இந்த தொகுதி எடுத்து பார்ப்போம். இந்த தொகுதியில வந்து பிரதானமான பாகம் வந்து கம்ப்ரஸர், அமுக்கி, அதாவது இன்னும் ஒரு பேர் சொல்லலாம் நெருக்கி. அடுத்த கம்ப்ர அடுத்த பிரதானமான பாகம் வந்து கண்டென்சர், ஒடுக்கி. அடுத்தது வந்து பார்க்கக்குள்ள எவப்பரேட்டர், ஆவியாக்கி. அடுத்தது வந்து expansion, the flow control and expansion valve, expansion valve அதாவது விரிவுபடுத்தல் வாயு வால்வு, விரிவுபடுத்தல் வால்வு விலங்கு அதில் இருக்கும். இப்படி பார்க்கக்குள்ள இந்த clo- இது this is the closed system, not open system, because this this pipe is connected to the compressor. Again, the eh, beginning and the end, it's come to the compressor. Therefore, it's a closed system. Therefore, major components of the refrigeration cycle is compressor, condenser, evaporator, and the flow control. Flow control means expansion valve. There is lot of lot of type of the expansion valve. Inside that, inside that, there is the liquid or the vapor. It is called refrigerant. Refrigerant, we are mentioning the re R, refrigerant. குளிரூட்டல் திரவியம். இப்போ குளிரூட்டல் திரவியம்னா பலது அன்றைக்கு இருந்தது, இன்றைக்கு வந்து கொஞ்சம் தான் சிலது மட்டும் தான் பாவிக்காங்க ஓசோன் இதால. அந்த குளிரூட்டல் திரவியம் என்கிற ரீஃப்ரிஜரன்ட் சொன்னால் பலது இருக்குது. பார்த்தோம்னு சொன்னால் அந்த அதாவது ஃப்ளாஷிங் ஏஜென்ட் சொல்லுவோம், ஆர் லெவன், ஆர் பதினொன்று, ஆர் பன்னெண்டு, R one three four A, R six hundred A, R thirty two, R twenty two, இவ்வாறு பல ரீஃப்ரிஜரண்ட் இருக்குது. அதுதான் சொல்ற வந்து ரீஃப்ரிஜரண்ட், குளிரூட்டல் திரவியம். இந்த குளிரூட்டிய திரவியம் தான் இப்படி வந்து இதுல வந்து ஆவி வேப்பர் ஃபார்மில் வரும், அடுத்தது திரும்ப லிக்விட் ஃபார்மில் வரும், இந்த சுற்றுக்குள்ள ஓடுது. ஆகவே இந்த எவாபரேட்டர்ன்றது இது கூல். இப்போ ஃப்ரிட்ஜுக்குள்ள மேலே இருக்கிறது வந்து எவாபரேட்டர். கண்டென்சர் இதுல பார்த்தீங்கன்னா வெளியில இருக்கு. அதை வந்து சொல்ற வந்து அஹ், வெ- வெளிப்பகுதி. இது வந்து சொல்ற வந்து கண்டென்சர் ஒடுக்கி. இதை வந்து சொல்லுவோம் ஆவியாக்கி. அவே இந்த ஹீட் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணப்படுது. The heat transfer, heat will be transfer. The three method. One is the conductor, conductor, கண்டக்ஷன், கன்வெக்ஷன், ரேடியேஷன், கடத்தல், கதிர்வீசல், மேற்காவை என்கின்ற மூன்று முறை மூலம் வெப்பமானது ஓரிடத்திலிருந்து இன்னும் ஒரு இடத்திற்கு கடத்தப்படும். அதன் அடிப்படையில் அந்த வெப்பமானது அதாவது கடத்தப்படுகின்றது, வெளியே கொண்டு செல்லப்படுகின்றது. ஒரு அறைக்குள்ள இந்த ஃப்ரிட்ஜ் எடுத்தோம்னா ஃப்ரிட்ஜுக்குள்ள வந்து முதல் ஆரம்பத்தில் இருந்த கூலை விட பிறகு கூழ் வரும். என்ன உள்ளுக்கு இருக்கிறத கண்டிஷன் பண்ணி போட்டு உள்ளுக்கு இருக்கிற வெப்பத்தை எடுத்து வெளியில விடுறோம். விடக்குள்ள உள்ளுக்கு இருந்த பகுதி என்னையும் குளிரும். ஏசியும் அப்படித்தான். அறைக்குள்ளே இருக்கிற காற்று வந்து அதுக்குள்ளே இருக்கிறது வந்து சு சுற்றப்படுது. சுற்றி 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 அப்சோ அதாவது அந்த காற்று உறிங்கி உள்ளுக்கு உறிங்கி உள்ளெடுக்கப்படுது, வெளியில விடப்படுது. அவை உள்ளுக்கு வர்றது வந்து குளிராகவும் வெளியில போகிறது ஹீட்டாகவும் வரும். அவை அந்த ரூமுக்குள்ளே இருக்கிற வெப்பமானது உள்ளுக்கு இருந்து வெளியில் எடுத்து விடப்படுகிறது. ஆகவே இது வந்து குளிரூட்டல் சுற்றுன்னு சொல்லுவோம். இந்த குளிரூட்டல் சுற்றில நாங்கள் பார்த்தோம்னா ரெண்டு அமுக்க பகுதிகள் இருக்கு. தாழமுக்க பகுதி, உயர் அமுக்க பகுதி. There is a two pressure side. The first one is the high pressure side. The second one is the low pressure side. High pressure side and the low pressure side. These are the pressure side. தா உயரமுக்க பகுதி, தாழமுக்க பகுதி என்று இரண்டு பகுதிகள் இருக்கு. இப்போ பார்த்தோம்னா இதை வந்து டிஸ்சார்ஜ் பைப்னு சொல்லுவோம். இந்த டிஸ்சார்ஜ் பைப் எப்பயும் வந்து என்ன பண்ணீங்கன்னா சின்னதா இருக்கு. சக்சன் பைப் உள்ளுக்கு இழுக்கிறது. இப்போ வந்து சக்சன் பைப் உள்ளுக்கு இழுக்கிறது. இது டிஸ்சார்ஜ் பைப் வெளித்தள்ளல். இது வந்து உறிஞ்சல், இது வெளித்தள்ளல். அது சக்சன் பைப் பெருசா இருக்கும், டிஸ்சார்ஜ் பைப் சின்ன இருக்கும். அது வந்து கம்ப்ரஸரோட கனெக்ட் பண்ணிருக்கு. ஆனா இந்த கம்ப்ரஸர்ல லிக்விட் ஃபார்ம்ல வரக்கூடாது, எல்லாம் வேப்ப ஃபார்ம்ல வரணும். ஏன் லிக்விட் ஃபார்ம்ல வந்தா கம்ப்ரஸர் பழுதடைஞ்சு விடும். ஆகவே அந்த இடத்துல லிக்விட் ஃபார்ம்ல வரதை தடுக்கிறதுக்காக அக்யூமுலேட்டர் ஒன்று பொருத்தப்பட்டிருக்கும். அது இந்த குளிரூட்டல் சுற்றில பொருத்தாட்டி, அதாவது அக்யூமுலேட்டர் சக்சன் லைன்ல அக்யூமுலேட்டர் இருக்கும். இருந்தா என்ன நடக்கும்? வார ஈரலிப்பான, அதாவது வார லிக்விட் ஃபார்மை இருக்கிற அந்த ஹீட்டினூடாக வெப்பத்தினூடாக ஆவியாக்கி திரும்ப நெய்யும் அமுக்கிக்கு அனுப்பும். இப்படி இந்த அமுக்கி எடுத்து பார்த்தோம்னா வேறு வேறு வேறுபட்ட அமுக்கிகள், பல வகையான அமுக்கிகள் இருக்குது. அது that is the compressor is vary from the system. The compressor is vary from the um, um, vary from the uh, B T U, British Thermal Unit. The capacity of the A C. Maybe the compressor is reciprocating compressor or the centrifugal compressor or the screw compressor or squirrel compressor. பல வகையான அமுக்கிகள் இருக்குது. நிகர் மாற்று அமுக்கி, ரெசிப்ரோகேட்டிங் கம்ப்ரஸர், அல்ல ரோட்டரி கம்ப்ரஸர், அல்ல சென்ட்ரிஃபியூகல் கம்ப்ரஸர், அல்ல வந்து ஸ்கொரல் கம்ப்ரஸர் என்று பல வகையான அமுக்கிகள் இருக்குது. அதே போல ரீஃப்ரிஜரன்ட் ஆர், அது வந்து C F C chlorofluorocarbon, H C F C hydrochlorofluorocarbon, H C தற்போது ஓசோனுக்காக பயன்படுத்துறது வந்து அதிகமாக ஹெச்சி ஹைட்ரோ கார்பன்.
ஆகவே ஒவ்வொரு தன்மை இருக்கு அந்த குளிரூட்டல் இருக்கு. ஆகவே இந்த இது வந்து அப்படி சுற்றி வரும். அவரக்குள்ள இதுல வந்து போகக்குள்ள இப்போ வந்து ஹை ப்ரெஷர் வாரது, அதாவது தள்ளுது. அப்போ ஹை ப்ரெஷர் ஹை டெம்பரேச்சராக இருக்கும். இதுல இருந்து வாரது இப்போ லோ ப்ரெஷர் லோ டெம்பரேச்சராக இருக்கும். உயர தாழ முக்கம் தாழ் வெப்பநிலை, உயர முக்கம் உயர் வெப்பநிலையாக இருக்கும். ஆகவே இதனூடாக வந்து கண்டென்சர் ஊடாக வெப்பம் வெளியேற்றப்படுது. திரும்ப சுற்றி வர இந்த வந்து திரும்ப அமுக்கி சேரும். ஆகவே இந்த ரீஃப்ரிஜரேஷன் சைக்கிள், அதாவது இந்த குளிரூட்டல் திரவிய, குளிரூட்டல் சுற்று, குளிரூட்டல் வட்டம் தான் மிகவும் முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது. இந்த குளிரூட்டல் சுற்றுக்கு பிறகு நாங்கள் ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்து பார்த்தோம்னா அதில் பல பாகங்கள் இருக்குது. ஃப்ரிட்ஜில் வந்து பார்த்தீங்கன்னா இதே பாகம் தான் இருக்குது. எங்கே எடுத்து பாருங்க, அது ஓட்டோ ஏசியாக இருக்கட்டும், ஆட்டோமொபைல் ஏர் கண்டிஷனாக இருக்கட்டும், வாகனத்தில் பூட்டப்பட்ட, அல்லது ஃப்ரிட்ஜாக இருக்கட்டும், ரீஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜ் ரீஃப்ரிஜரேட்டர் ஃப்ரிட்ஜை சொல்கிற ரீஃப்ரிஜரேட்டர், அல்லது பொட்டில் கூலராக இருக்கட்டும், அல்லது டீப் ஃப்ரீசராக இருக்கும், பேக்கேஜ் ஏசி ஓ அல்லது central A C or the inverter A C or the split A C or the window A C, any A C. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சிஸ்டம், அதுதான் சொல்கிற குளிரூட்டல் சுற்று, ரீஃப்ரிஜரேஷன் அண்ட் ஏர் கண்டிஷனிங் சைக்கிள்னு சொல்லுவோம். அங்கே உதிரி பாகங்கள் இருக்கு. முக்கியமாக ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்து பாருங்க, ஒரு டபுள் டோர் ஃப்ரிட்ஜ் எடுத்து பாருங்க, அதில் என்ன முக்கியம்? அதில் வந்து இவ்வளவு பாகங்களும் இருக்கணும். கண்டென்சர், கம்ப்ரஸர், எவப்பரேட்டர், அதாவது எக்ஸ்பான்ஷன் வேல்வ், அதுக்கு இன்னொரு பேர் சொல்லலாம் த்ரோட்டில் வேல்வ் என்று சொல்லலாம். We can use the word two words, expansion valve or the throttle valve. அந்த இதில் எடுத்து ஃப்ரிட்ஜை பார்த்தா இதற்கு மேலதிகமாக என்ன பாகங்கள் இருக்குது? என்னக்குள்ள கம்ப்ரஸரை பழுதடையாம பாவிக்கிறது பாதுகாப்பான ஒரு இது, அது ஓவர்லோட். அடுத்த ரிலே கம்ப்ரஸரில் இருக்கும், ஓவர்லோட் பொருத்தப்பட்டிருக்கும், ரிலே பொருத்தப்பட்டிருக்கும். அதே மாதிரி பார்த்தோம்னு சொன்னால் உள்ளுக்கு மேலே கம்ப்ரஸரில் மே அதாவது இப்போ ஃப்ரிட்ஜில் மேல் பெட்டியை பாருங்க, சின்னத்திலேயும் அங்கே உள்ளுக்கு வந்து உள்ள மேலே உள்ள பெட்டியில் மேலே உள்ள காற்றை கீழே குளிர் காற்றை கீழே கொண்டு போகணும், கீழே உள்ள சிஸ்டத்துக்கு கொண்டு போகணும், கீழே உள்ள டோருக்கு அதாவது கீழே உள்ள பகுதிக்கு கொண்டு போகணும். அப்போ எப்படி கொண்டு போகிறாங்க? மேலே ஒரு ப்ளோவர் ஒன்று சுற்றி கொண்டு இருக்கும். அதான் சொல்கிறேன் ப்ளோவர் ஃபேன், ப்ளோவர் ஃபேன். அதே மாதிரி அங்கே அந்த ஃப்ரிட்ஜ் எடுத்து பார்த்தோம்டா, கதவை திறந்தோம்டா லைட் பற்றணும். அப்போ என்ன இருக்கும்? அங்கே டோ சுவிட்ச் இருக்கும், டோ பல்ப் இருக்கும், டோ பல்ப் டோ சுவிட்ச் என்று ரெண்டு இருக்கும். அதை தவிர மேலே ஹீட்டை மேலே கூட கூலாயிக்கு, கூலாயிக்குன்னு சொன்னால் என்ன, ஐஸ் படியும், அதை கரைக்கணும். கரைக்கிறண்டா என்ன இருக்கும்? அங்கே வந்து ஹீட்டர் ஒன்று இருக்கும். ஹீட்டர் பல வகையான ஹீட்டர் இருக்கும் மேலே இருக்கு. அப்போ அந்த ஹீட்டர் ஓன் ஆகும், ஒன்னொன்று சூடாகும், சூடாகணும்னு ஐஸ் படி ஐஸ் எண்ணையும் கரையும். அதே மாதிரி அங்கே வந்து ஹீட்டருக்கு கட்டளையை கொடுக்கணும். அதாவது நீ இந்த வெப்பத்தை குடு, அங்கே ஓன் ஆகுது, ஓஃப் ஆகுது, கம்ப்ரஸர் ஓன் ஆகுது. அப்போ அதான் அந்த தொழிலை வந்து பைமெட்டல் செய்து கொண்டு மேலே இருக்க உண்டு பைமெட்டல். மேல் பகுதி எடுத்து பார்த்தோம்னா ஒரு ஃப்ரிட்ஜில் அதில் இருக்க வந்து பைமெட்டல். அதே மாதிரி இந்த எத்தனை மணித்தியாலம் இந்த கம்ப்ரஸர் ஓடணும், எப்போ நிப்பாட்டுற என்றதை பொதுவாக பார்க்கறது. அதுக்கு வேற ஒரு சிஸ்டம் இருக்கு. பார்க்கறதுக்கு பார்க்குற பார்க்கிற சாமான் வந்து டைமர். டைமர் அது வந்து நார்மலாக ஒரு மணிக்கூடு போல சில்லுகள் எல்லாம் கணக்கப்படும். அவை டைமர் இருக்கு. அடுத்து இந்த வெப்பநிலையை கட்டுப்படுத்துறதுக்கு என்னென்ன வெப்பநிலை வேணும், லோ கூல் வேணுமா ஹை கூல் வேணுமா, அதுக்கேற்ற மாதிரி கட்டுப்படுறதுக்கு தெர்மோஸ்டேட். தெர்மோஸ்டேட் அவே அப்படி ஒன்று இருக்கு, தெர்மோஸ்டேட் ஒன்று இருக்கு. அவை பார்த்தோம்னு சொன்னா ஒரு ஏ ஒரு ஃப்ரிட்ஜ் எடுத்து பார்த்தா condenser, compressor, evaporator, expansion valve, overload relay, blow fan, heater, bimetal, timer, door bulb, door சுவிட்ச் என்று பல தொகுதிகள் இருக்கு. இந்த தொகுதிகள் எல்லாம் மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அதோடு சேர்ந்து electrical engineering. This is the two system. One is the mechanical engineering and the electrical engineering. Mechanical system, we have to run. It's need electricity. Therefore, we are giving the power supply to the plant. Plant mean maybe a refrigerator, maybe a package A C, maybe a split A C, maybe a window A C. There is the system. Electrical power supply has to be given. When they, when we are giving the electrical power supply, the voltage potential difference is there. Then um, uh, power is there. As the result of that, the particular A C plant or the particular refrigerator or the particular bottle, bottle cooler will be work and do their work. Therefore, that system is the um, uh, what you call that refrigeration and air conditioning system. இதை இன்னும் பார்த்தோம்டா, ஒவ்வொன்றா பார்த்தோம்டா, விண்டோ ஏசி பிளவு வகை அறை சீராக்கி, ஸ்பிளிட் ஏசி, விண்டோ ஏசி ஜன்னல் வகை வழிச்சீராக்கி, ஸ்பிளிட் ஏசி பிளவு வகை வழிச்சீராக்கி, அதே மாதிரி பேக்கேஜ் ஏசி, அதே போன்று சென்ட்ரல் ஏசி, பல ஏசி சிஸ்டங்கள் இருக்குது. அவை இந்த ஏசியில் என்ன நடக்குது, டக்டினூடாக கொடுத்து அந்த காற்றை கூலான காற்றை அங்கே கொண்டு வராங்க. அவ என்னது தான் நாங்கள் செய்கிறதாக இருந்தோனும் இருந்தாலும் அங்கே என்ன இருக்கணும், குளிரூட்டல் சுற்று. Very very important is the refrigeration cycle. Thank you very much.